வணக்கம் ஓஎஸ் பக்தி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் ஒரு ஒரு கிரகத்தின் சஞ்சாரை பொறுத்து அதாவது ஆண்டு கிரகம் ஆகிய குரு சனி ராகு எதுவா இருந்தாலும் சரி மாதம் மாதம் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறக்கூடிய மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் செவ்வாய் சுக்கரன் சூரியன் போன்ற கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் சரி தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை வருகிற நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண் ஆண்டில் இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம துல்லியமான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை மூலமாக நம்ம பார்க்க போகிறோம் இந்திய வேத ஜோதிட மூலமாக பார்க்க போய்கிறோம் இப்போ பாருங்கள் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி வந்து நவம்பர் முதலே பார்த்திங்கன்னா அதிவக்ரமாக கடகத்துக்கு வந்துடுறார் அதாவது ஏழாம் இடத்துல மிதுனத்தில் இருந்த இருக்கக்கூடிய குரு ராசியை பார்த்துட்டு இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார் இது எது மாதிரி அமைப்பை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராவலிங் கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா வரக்கூடிய செகண்டரி இன்கம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் வருது குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் ஒரு அமௌண்ட் அடுத்தவங்களோட மணி நமக்கு வருது ஒரு சுப விரயம் செய்து நமக்கு பணம் வருதுங்கிற மாதிரி நல்ல கேஷ் ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய இதுவரை தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் கடன் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிவர நிவாரணம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது எப்படின்னா நவம்பர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா குரு அதிவகரமாக கடகத்தில் உச்சம் பெறுகிறார் அது ஒரு நல்ல விஷயம் அதுக்கப்புறம் சனி நாலாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து நிறைய வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக நிறைய லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாகவே அதிகமான வேலை பலு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனை கொடுக்க கொண்டு இருக்கக்கூடிய சனி இப்ப குருவின் பார்வை வந்து சனி மேலே விழுகிறார் சோ குரு அந்த சனியோட உக்ரம் வந்து குறையும் கொஞ்சம் வேலை பலு குறையும் கொஞ்சம் மைண்டு செட்டில் ஆகும் மதில் இருந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் கொடுக்காது அது ஒரு நல்ல அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம் அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருந்து அந்த ராகு குருவின் பார்வையிலேருந்து விலகிறார் சோ அப்ப என்ன பண்ணுவோம்னா அவங்களுக்கு ராகு குரு பார்வையிலேருந்து விலகி மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் ட்ராவலிங் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சௌரிய குறைவுகள் இருக்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உறவுகள் விஷயமாக இளைய சகோதரர்கள் தந்தையார் விஷயங்கள் இதுல கொஞ்சம் கவனங்கள் அவங்களோட உலர்நிலையில அக்கறை தேவைப்படக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் கொடுக்குதுங்க அதே சமயத்தில் மாத கிரகம் பார்த்திங்கன்னா அந்த புதன் செவ்வாய் சூரியன் சுக்கரன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குருவின் பார்வை மாதத்தின் செகண்ட் ஆஃப்ல வந்து குருவின் பார்வை பிறகுற மாதிரி அமைப்புக்கு வராங்க உச்ச குருவின் பார்வை அமைப்பு வராங்க ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய பருவத்தினர் இருந்தாலும் சரி நல்ல ஒரு உத்வேகமாக படிக்கக்கூடியது ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடியது வேலை நிமித்தமாக நல்லா முயற்சி எடுப்பது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் விஷயத்தில் போகிறவங்க ஒரு யூனிவர்சிட்டி கிளியர் பண்ணி அடுத்த லெவல் ஆஃப் இது போகிறவங்க ப்ரொமோஷனுக்காக சில டெஸ்ட்டு எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்குலாம் வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது ஏன்னா உச்ச குருவின் பார்வை அருமையான விசேஷத்தை விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது சூரியன் மேலே விழுகுது புதன் மேலே விழுகுது ஏன் ராஜோகாதிபதி செவ்வாய் மேலே விழுந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்க ஃபிசியோதெரப்பி கேட்ரிங் துறை அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு விசேஷ ஒரு ஒரு ரெக்கக்னிஷன் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு லக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க ஸோ இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் ரியல் எஸ்டேட் அதுல எல்லாம் நல்ல பெனிஃபிட்டுங்க அதே சமயத்துல இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்டில் ஐடி சாஃப்ட்வேர் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஒரு ரெக்கக்னிஷன் நல்ல ஒரு இதுவரை கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கு ஏன்னா உச்ச குருவின் பார்வையில் நம்ம வர்றது வந்து அருமையான விஷயம் ஸோ அதே சமயத்துல சுக்கரனும் பாருங்க பதினொன்றாம் இடங்கள் லாபஸ்தானத்துல தான் கனெக்ட் ஆகிறார் ஆறாம் இடங்கிற கடன் நோய்க்கு கனெக்ட் ஆகாம பதினொன்றுங்கிற லாபம் வரும்பொழுது கொஞ்சம் கடன்கள்லாம் குறையக்கூடிய அமைப்புகள் இருக்கு நான் முதலே சொன்ன மாதிரி குரு வந்து பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்த்து கொஞ்சம் பண விஷயத்தில் வந்து சுணக்கங்களை குறைத்து கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் நல்லா கொடுத்து வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஒரு பக்கம் செலவுகள் இருந்தாலும் வரவுகளும் உண்டுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் இப்போது செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது சூரியன் பார்த்திங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஆஃபில் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை பெறுகிறார் ஸோ என்ன ஆகும் கொஞ்சம் ட்ராவலிங் மூலமாக ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி வெளிநாடு போகிறது ஆ ஆன்சைட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது மாதிரி விஷயத்துக்கு போகிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அவங்க ஆர்டர்ஸ் ரிலேட்டடாக கஸ்டமரை பார்க்க போகிறது அது மாதிரி கொஞ்சம் டிராவலிங்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு கான்கிரீட்டான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புக்காக நம்ம போகக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது இதே மாதிரி சில விதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட் ஸ்டாக்ஸ் அதுல ஸ்பெகுலேஷன் இருக்கிறவங்களுக்கு திடீர் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் பரிபூர்ணமாக உண்டு ஏன்னா குரு வந்து உச்சக்கு எட்டாம் இடத்துக்கு வருவது நல்லது இதுவரை சனி வந்து நம்மளை பத்தாம் பார்வையாக பார்த்து மன வருத்தத்தையும் மன சங்கடத்தையும் கொடுத்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் படிப்படியாக நீங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று நாலு மாதமாக அதிகமான வேலை வலு அலைச்சல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சற்று நல்ல ஒரு ரிசல்ட் இவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி சில கேஷ் ஃப்ளோ பணம் வர எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வருதல் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு தாயாரின் உடல்நிலையெல்லாம் பிரச்சனை ஆனவங்களுக்கு கொஞ்சம் தார உடல்நிலை கொஞ்சம் சரியாக போகிறது அதே சமயத்துல ஒரு சுப விரயங்கள் செய்து அது மூலமாக லாபங்கள் எடுத்து இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றது அது மாதிரி விஷயங்கள் சில பேர்த்துக்கு வந்து நிறைய டிராவலிங் வெளிநாடு வெளி மாநிலத்துலாம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கிற ஆஃபீஸ் விட்டு அடுத்த ஒரு இடம் மாறக்கூடிய அமைப்புகள் பிஸ்னஸ் நல்லா ஒன்று ஒரு புது பிரான்ச்சா அமைக்கக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி கொஞ்சம் கூட்டு தொழில் புதுசாக ஒரு கூட்டு தொழில் மூலமாக ஆரம்பித்து பண்ணக்கூடிய அமைப்புகள் கூட்டாக செய்யக்கூடிய தொழிலெல்லாம் அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுங்க இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஒருவருக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகம் ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் என்ன ராசியில் பிறந்திருக்கிறீங்க அதில் என்ன பாதத்தில் பிறந்திருக்கீங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அதை வைத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது உங்கள் லக்னத்துக்கு அது யோக தசையாக இருக்குதா என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் அந்த தசநாதன் எப்படி ஒரு ஸ்தானபலம் திக்பலம் திருப்பலத்தோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கார் யாரால் பார்க்கப்படுகிறார் யாரால் சேர்க்கப்படுகிறார் எந்த ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த பலன்களையும் இப்போ நம்ம பேசின கோச்சார பொது பலன்களையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள்லாம் உங்களை வாழ்க்கையில் என்ன திசையில் திரும்பக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது அடுத்த படலம் எப்படி ஓப்பன் ஆக போகிறது எது மாதிரி முடிவுகளை எடுத்து எந்த டைரக்ஷனில் நம்ம போனோம்னா வெற்றி அடையலாம் தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற உங்களுடைய அந்த பண விரயம் அந்த நிதி ஏன்னா நம்ம இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் தவறாக செஞ்சுட்டோம்னா அதுக்கு ஒரு விலை கொடுத்துட்டு தான் நம்ம வந்தாங்கணும் ஏன்னா எல்லாத்துலேயுமே காசு இல்லைங்களா ஒரு ஆஃபீஸ் எடுக்கணும்னா அட்வான்ஸ் பே பண்ணணும் ரெண்ட் பே பண்ணணும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும் கடைசியாக அது வந்து நமக்கு சரியா வரலா நம்ம ரைட் ஆஃப் தான் பண்ணணும் அதாவது தேவையற்ற ஒரு செலவாக நம்ம எழுதி தான் அதை ஒரு முடிக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கு அதனால ஒரு ஒரு முடிவும் துல்லியமாக எடுத்து கரெக்டான டைம்ல பண்ணுறோமா நமக்கு பிராப்தமான விஷயம் தான் பண்ணுறோமாங்கிறது தெரிந்து கொண்டு பண்ணும்பொழுது வாழ்க்கையில் எழுதி வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் இது பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மென்னஞ்சலில் தெரிவிக்கலாம்